சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு யோசேப்புடைய அண்ணன்மார்களுடைய பிரயாணத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல முப்பத்தி ரெண்டு, பல வருணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்திற்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னான். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி அவர் அப்படி அழுறாரு. ஆஹ் முப்பத்தைந்துல அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இந்த அளவுக்கு அவங்க அப்பா கதறி கதறி அழுறாரு, அவ்வளவு துக்கமா இருக்கிறார். கல் நெஞ்சம் உள்ளவர்களாக அந்த சகோதரர்கள் என்ன செய்யறாங்க, இவனை ஒழிக்கிறதே நம்மளுடைய பிளான், அவனை ஒழிச்சிட்டோம் அப்படிங்கிற நிம்மதியில தன் தகப்பனுடைய அந்த வருத்தத்தை அவங்க கண்டுக்கவே இல்லை. நாட்கள் உருண்டோடி போகுது. பதிமூணு வருஷம் போயிடுச்சு. ஆஹ் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் யோசேப்பு உயர்ந் உயர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஏழு வருஷம். அப்போ பதிமூணு பிளஸ் ஏழு இருபது வருஷம். இருபத்தோராவது வருஷம்தான் பஞ்சம் ஆரம்பிக்குது. யோசேப்பு அவர்களிடமிருந்து விலகி இருபத்தோராவது வருஷத்துலதான் அந்த தேசத்துல பஞ்சம், முதல் வருஷ பஞ்சம் ஆரம்பிக்குது. அப்பதான் அவங்க அப்பா சொல்றாரு, போங்க போய் தானியம் வாங்கிட்டு வாங்கன்னு. அப்ப இந்த இருபத்தோரு வருஷத்துல அவங்க அண்ணன்மார்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் நம்ம இப்படி செஞ்சிருக்க வேண்டாம், பண்ணிருக்க வேண்டாம், ஏதோ ஒரு தருணத்துல மனம் வருந்தி இருக்கலாம், யா நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். சரி, இனி அதை பத்தி யோசிச்சு என்ன பிரயோஜனம், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அதை கடந்து கூட போயிருக்கலாம். ஆனா இருபத்தோராவது வருஷம் அவங்க யோசேப்பு முன்பாக தலை குனிந்து வர்றாங்க. யோசேப்பு என்ன செய்கிறார், இவங்களை வந்து உளவாளின்னு மூன்று நாள் ஜெயில பிடிச்சு வச்சு, ஆஹ் உங்களோட இளைய சகோதரன் வந்தா தான் நான் என்ன செய்வேன், உங்களை அனுப்புவேன் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆஹ் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அவர்களுக்கு வந்து உருவாக்குது. அப்பதான் அவங்க நினைக்கிறாங்க, இருபத்தோராவது வசனம், நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது, அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடாமற் போனோமே, ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லி கொண்டார்கள். ஆனா எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னா இருபத்தோரு வருஷம் ஆச்சு. இருபத்தோராவது வருஷத்துலதான் அவங்க செய்த பாவத்தின் தண்டனை அவர்கள் அனுபவிக்கும்படியாக அந்த ப்ராசஸ்க்குள்ளேயே அவங்க போறாங்க. இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், தேவனுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டுட்டோம். ஆஹ் இன்னைக்கு நாம ஒரு சுதந்திரவாளியாக தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். ஆனாலும் நம் வாழ்க்கையில ஏன் சில போராட்டங்கள் வருது, ஏன் சில துன்பங்கள், நஷ்டங்கள், ஏன் சில வியாகுலங்கள் நம்ம வாழ்க்கையில தொடருது அப்படின்னா, நாமோ இல்ல நம் முன்னோரோ இல்ல நம் சந்ததியிலேயோ யாரோ செய்த ஒரு தவறு நிமித்தமாக சிந்தப்பட்ட கண்ணீர்.
நொறுக்கப்பட்ட இருதயம், துடித்த அந்த வலியின் அந்த சத்தம் தேவ சமூகத்துல இன்னும் ஒலித்து கொண்டு இருப்பதனால இந்த யோசேப்பின் சகோதரர்கள் கடந்து போன பாதையில நம்மளும் சிலர் நிறைய நேரம் கடந்து போக நேரிட்டது. நம்ம பாவத்தை தேவன் கழுவிட்டார். ஆனா நமக்கு முன்பாக செய்தவர்களுடைய பாவம், இந்த பாவத்து நிமித்தமாக எழுந்த இரத்த பழிகள், இப்போ வந்து யாரும் கொலை செய்யற அளவுக்கு நம்ம பாவம் பண்றதில்ல. ஆனாலும் நம்ம க நம்ம முன்னோர்களோ இல்ல நம் சந்ததியிலோ எதன் மூலமாகவோ இந்த சந்ததிக்கு ஏற்பட்ட அந்த கறை போவதில்லை என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பிரயாணம், நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், நான் எவ்வளவு தூரம் என்னை தாழ்த்துக்கிறேன், நான் முழு நேரமும் என்னை தேவனுக்காக ஒப்பு கொடுக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு இக்கட்டு, ஏன் இவ்வளவு போராட்டம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இது இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அதனாலதான் அந்த அந்த சாபத்தை முறியடித்து ஜெபிக்கணும், அதற்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கணும், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால நம்மளை கழுவும்படியாக ஜெபிக்கணும், அவரோட நம்ம இரத்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கணும், மித்த எல்லா அந்நிய உடன்படிக்கைகளையும் முறிக்கணும் அப்படின்னு நம்ம ஊழியர்கள் மூலமாக கேள்விப்படுகிறோம். இருபத்தோரு வருஷங்கிறது ஒரு பெரிய டைம் கேப் இல்லையா? இப்போ அவங்களுக்கு இருபத்தோரு வருஷம், ஆனா நம்மளுக்கு ஆஹ் நாற்பது வருஷமா இருக்கலாம், அறுபது வருஷமா இருக்கலாம். சந்ததி சந்ததியா சிலருக்கு ஒரே போல பா ஒரு பாடுகள், வியாதிகள், இல்ல வலிகள், சூழ்நிலைகள் ஒவ்வொரு குடும்பத்துல ஏற்படும். அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் ஏதோ ஒரு ஆஹ் பாவத்தின் விளைவாக கூட இருக்கலாம். அப்ப இந்த பிரயாணத்துல நம்ம எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் நாம மத்தவர்கள் யாரோ விட்ட பிரயாணத்தை தானே நம்ம தொடங்கி இருக்கோம். நம்ம அப்பா முடிச்ச பிரயாணத்துல இருந்து நம்ம தொடங்கியிருப்போம், நம்ம தாத்தா முடிச்ச பிரயாணத்துல நம்ம அப்பா வந்து தொடங்கியிருப்பாங்க. இப்படி இந்த பிரயாணம் வழி வழியாக வருகிற சந்ததியாக இருக்கிறதுனால இந்த பிரயாணத்துல நீங்க படுகிற எல்லா பாடுகளுக்கும் நீங்க மட்டுமே ரெஸ்பான்சிபிள் இல்ல. உங்க ஃபேமிலியில இல்ல உங்க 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 இன்ஹெரிட்டன்ஸ்ல யாரோ கூட அதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கலாம். அப்போ நம்ம இந்த இடத்துல அதற்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நாம இந்த போராட்டத்துல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறத இந்த பிரயாணத்துல கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போ இந்த பிரயாணத்துல யோசேப்பு சொல்லுகிறாரு, நீங்க வந்து தப்பு, நீங்க வந்து போங்க, சிமியோன் இருக்கட்டும், போய் உங்க தம்பியை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லும் போது அவங்க சாக்குகளில் எல்லாம் பணப்பை அப்படியே இருக்குது. அதை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. போய் ஒரு வருஷம் ஆகுது, அவங்க அப்பா பென்யமீனை விட மாட்டேங்கிறாரு. அப்புறம் பென்யமீ தானியமே இல்லை, நான் போயே ஆகணும் அப்படின்ட்டு பென்யமீனோட வரும்போது திரும்பவும் பாத்தீங்கன்னா பென்யமீன் சாக்குல அவனுடைய பானம் பாத்திரம் இருக்குது. அதனால மறுபடியும் பென்யமீனை பிடிச்சு வச்சுக்கிறாங்க. இப்ப இந்த பென்யமீனுக்காக தன்னை ஒப்பு கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா யூதா. யூதா தன் தகப்பன்ட்ட சொல்றான், இந்த பென்யமீனை நான் உங்ககிட்ட கூட்டி கொண்டு வரல அப்படின்னா நீங்க என் பிள்ளைகளை நீங்க வந்து கொன்னு கூட போடுங்க, ஆனா நான் அவனுக்காக உத்தரவாதம் எடுக்கிறேன். அதே போல அவன் சாக்குல பான பாத்திரம் கண்டெடுக்கப்பட்டு யோசேப்பு வீட்டுக்கு கொண்டு போகும்போது பென்யமீன் கூட யூதா தான் போய் என்ன செய்கிறார், யூதா யோசேப்புக்காக பென்யமீனுக்காக பரிந்து பேசுகிறார் யோசேப்பு கிட்டத்துல. நான் தான் உத்தரவாதி, இந்த பா இந்த பாவத்திற்கான தண்டனையை எனக்கு கொடுங்க, பென்யமீனை விட்டுடுங்க, எந்த தகப்பன் வியாகுலப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அவர் கதறினாலும் உண்மையை சொல்லாதவர்களாக தங்களை அடக்கி கொண்டு தங்கள் நன்மையை யோசித்த அதே சகோதரர்களுக்குள்ள இருந்த அஹ் அந்த எண்ணம் தான் யூதா கிட்டையும் அப்ப இருந்தது. அதே யூதா தான் இன்னைக்கு தன் தகப்பனுக்கு கொடுத்த வாக்கு, என் தகப்பன் இவனை கொண்டு போகலைன்னா என் தகப்பன் கண்டிப்பா ஆஹ் தாழ்ந்த பாதாளத்துக்கு துக்கத்தோட போயிருவார் அப்படின்ட்டு தன் தகப்பனுக்காக இன்று அன்று செய்த அதே தவறை முறியடிக்க இன்று யூதா முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறார். அவனுக்காக நான் பலியாகிறேன், அவனுக்காக நான் வந்து சிறைச்சாலைக்கு போறேன், தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன், பென்யமீனை விட்டுடுங்க அப்படின்னு பேசுறான். அப்போ நாம தான் ஸ்டெப் எடுத்து இந்த பிரயாணத்துல இதற்கு அப்புறமாக நம்ம சந்ததிக்கு அந்த காரியங்கள் தொடராதபடி நம் பிரயாணத்தை விழிப்போட இருந்து நம்ம நடத்தணும். வெறுமனே நம்ம ஆசீர்வாதத்தோட இருக்கிறது, நல்ல ஜெபிக்கிறது, நல்ல ஆலயத்துல இருக்கிறது, நல்ல தேசத்துல இருக்கிறது, இது மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல என்ன நடக்கு அப்படிங்கிற ஒரு ஆவிக்குரிய கண் நமக்கு வேணும். உங்க குடும்பத்தை நீங்க பாருங்க, என்ன நடக்கு, பெற்றோருக்கு என்ன நடந்தது, பிள்ளைகளுக்கு என்ன நடக்குது, ஏதாவது வியாதி, ஏதாவது மரணம், ஏதாவது வியாகுலம், பிரிவினை, வழக்கு, இப்படி ஏதாவது ஒண்ணு தொடருதா அப்படின்னு உங்க குடும்பத்தை நீங்க பாருங்க. எது தொடருதாக இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் நீங்க இன்று யூதாவை போல இந்த ஒரு சாபத்தின் பிரயாணம் தொடராதபடி ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. கர்த்தர் நிச்சயம் சகா சமாதானத்தோட நம்மளை நடத்துவார். God bless you.